ஏன்னா வந்து செம்ம காத்தடிச்சிருக்கு மக்களே இங்கே பாம்பன் பாலத்தில். கிட்டத்தட்ட எப்போதுமே நார்மல் வந்து இப்போ வானிலை எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தோம். வந்த இடத்துல சரியான பசி. ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தென் மாவட்டங்களில் அதிகமான கனமழை பெஞ்சிட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய 4 மாவட்டத்திலுமே வந்து ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது மிக கனமழைக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இன்னும் 2 நாளில். ஸோ நம்ம ஊரில் நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் நம்ம இருக்கிற பகுதியான தங்கச்சிமடம், ராமேஸ்வரம், பாம்பன் பகுதியில் எப்படி வந்து இந்த வெதர்ஸ்லாம் இருக்குது, வெதர் ரிப்போர்ட்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு ஒரு பக்கமாக. இங்கே வந்து நண்டு பேக்கிங் நடந்துட்டு இருக்கு ஒரு இடத்துல. என்ன நண்டு அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறமா வந்து தொடர்ந்து பாம்பன் பாலத்துக்கு போய் அங்கே காற்றோட நிலைமை எப்படி இருக்குது, கடலோட அலைகள்லாம் எப்படி இருக்குது, இங்கே உள்ள சுச்சுவேஷன்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாகவே பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோ பார்ப்போம். இங்க பாருங்க, நண்டு பேக்கிங்க காட்டுறா பாருங்க, கண்ணண்டு மக்களே. அப்படியே தூரம் போக போக அந்த சூறாவளி காற்று மாதிரி இருக்கு மக்களே கடற்கரையிலேருந்து. இப்போ நம்ம அப்படியே வந்து பிரிட்ஜ் எல்லாமே போய் பார்த்துட்டு கடலோட சீற்றம் எப்படி இருக்குது, நம்ம ஊரோட வெதர் ரிப்போர்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இங்கே பாருங்க, இப்போ தான் புதுசாக அந்த செகண்ட் லிஃப்ட்டுக்கு வந்து அந்த வந்திருக்க ஸ்டேலாம் வந்திருக்கு. நான் அப்படியே வந்து பிரிட்ஜ் வரைக்கும் போய் நம்ம சுச்சுவேஷனை பார்க்கலாம் வாங்க. இன்னும் அப்படியே மேலேயும் போயிடுவோம். பாம்பன் பாலத்துக்கு மேலே எந்த அளவுக்கு காற்று இருக்குது, அதாவது அங்கே உள்ள எஃபெக்ட் கண்டிப்பாக இங்கேயும் இருக்கும். ஏன்னா வந்து கடலோர மாவட்டத்தில் வந்து ஒரு புயல் இந்த மாதிரி மழையெல்லாம் அதிகமாக இருந்துச்சுன்னா எல்லா கடலோர மாவட்டத்துலையுமே வந்து படகுகளை வந்து சேஃப்டியாக வச்சுருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுமே வந்து சேஃப்டியாக இருக்கணும். நம்ம வீட்டில் உள்ள குழந்தைங்கள்லாம் வந்து ரொம்ப பத்திரமா பாதுகாக்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இப்போ இருந்துட்டு இருக்கோம். ஸோ நம்மளோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம். வந்து இப்போ வானிலை எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தோம். வந்த இடத்துல சரியான பசி. கடற்கரையை பாருங்க மக்களே. நான் அம்மாச்சி வீட்டுக்கு வந்தேன். அம்மாச்சி வீட்டில் பார்த்தீங்கன்னா சோறு, புளிக்குழம்பு, நண்டு வறுவல், துவையலுமா இருந்துச்சு. அதான் சாப்பிட்டு போயிருவோமே பார்த்தேன். மழையும் கொஞ்சம் அதிகமாக பெஞ்சிட்டு இருக்கு. என்ன விஷயம்னா, வரும்போதே மாப்பிள்ளை வீடியோ எடுக்க சொன்னேன், வீடியோவே ஆன் பண்ணாமல் எடுத்து வச்சிருக்கான். சரி, அதெல்லாம் நான் அரசியல சகஜம் தான், பார்த்துக்கணும்.
தெரியுதா? எடுக்குதா?
எடுக்குது. மக்களே, பாம்பன் பாலத்தில் காற்று பயங்கரமாக இருக்குங்க. அதாவது இந்த பாம்பன் பாலத்தில் வந்து கொஞ்சம் சேஃபாக தான் வரணும் வர்ற வாகனங்கள். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எப்போதுமே வந்து பாம்பன் பாலத்தில் இந்த மாதிரி மழைக்காலத்தில் அதிகமாக ஆக்சிடென்ட் நடந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன காரணம் அப்படின்னா இந்த ரோட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து தண்ணி வந்து எங்கேயுமே ஓடியும் ஓடாமல் இருக்கும். ஒரு ஒரு இடத்துலையுமே தெப்பம் தெப்பமாக நிற்கும். அதாவது ரோட்லேயே வந்து தண்ணி வந்து தண்ணி கட்டின மாதிரி அப்படியே இருக்கும். அந்த இடத்துல வந்து வாகனங்கள் வேகமாக போய் பிரேக் அடிக்கும் போது இந்த ரோடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மல் மெயின் ரோடு மாதிரி அந்த அளவுக்கு பிரேக் வந்து கரெக்டாக நிற்காது. நீங்கள் வந்து வர்ற ஸ்பீடில் பிரேக் அடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வாரி விட்டுரும். ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய அரசு பேருந்துகள், பெரிய பெரிய வாகனங்கள்லாம் போய் பார்த்துருக்கோம். ஸோ பைக்கில் வரவங்களும் சரி, பெரிய பெரிய வாகனங்களில் வரவங்களும் சரி, எல்லாருமே சேஃபாக வாங்க. அதாவது ஸ்லோலேயே வாங்க. என்னதான் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு கொஞ்சம் வேகமாக போவோம் அப்படிங்கிறது அவசரப்படாமல் இந்த நான் சொல்கிற மாதிரி தான் இருக்கும். தண்ணி வந்து தெப்பம் தெப்பமாக கட்டியிருக்கும். நம்ம வந்து ஒரு லெவலில் வந்து பிரேக் அடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாரி விட்டுரும். ஸோ ரொம்ப ரொம்ப சேஃபாக வாங்க. இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா பாம்பன் பாலம் தான் நிற்கிறேன். இந்த இடத்துல வந்து காற்று பயங்கரமாக அடிச்சிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம தென் மாவட்டங்களில் தான் வந்து அதிகமாக வந்து மழைக்கே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 2 நாளில் வந்து எந்த மாதிரியான அப்டேட்லாம் இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன், பாம்பன் பாலத்தில் வாகனத்தில் வர்றவங்க கொஞ்சம் ஸ்லோவாக அந்த பிரேக்லாம் வந்து பார்த்து அடிச்சுவாங்க. ஏன்னா வந்து நிறையா விபத்துகள் நீங்கள் வந்து பாம்பன் பாலத்தில் நடந்ததை நீங்கள் நிறையா வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. மக்களே இங்கே பாருங்கள், படகுகள் எல்லாத்தையுமே வந்து சேஃப்டியாக போட்டிருக்காங்க. அதே மாதிரி நிறையா சின்ன சின்ன வள்ளங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வடக்கு இருந்து தெற்க வந்து ஒரு இடத்துல பாதுகாப்பாக போட்டிருக்காங்க. பின்னாடி பாருங்கள் எவ்வளோ விசை படகுகள், எவ்வளோ வள்ளங்கள், நாட்டு படகுகள்லாம் கிடக்குது பாருங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து இப்போ வந்து காற்று வந்து எந்த அளவுக்கு சேஃபாக இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் நம்ம சொல்ல முடியாது, இயற்கை வந்து எப்போ எப்படி மாறும், எந்த பக்கம் வந்து காற்று அடிக்கும், எந்த பக்கத்துல வந்து காற்று மாறும் அப்படின்னா நம்ம யாராலுமே கணிக்க முடியாது. வெதர் ரிப்போர்ட் கொடுக்குற வானிலை ஆராய்ச்சி நிபுணர் கூட வந்து கணிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து நம்ம இந்த நவம்பர் டிசம்பர்ல எப்போதுமே வந்து இந்த மாதிரி ஒரு புயலை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஒரு ஒரு வருஷத்தை கடந்து வந்துட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்களோட வாழ்வாதாரத்தெல்லாம் இழந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்காக அந்த மழையிலேருந்து வெளியில் வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறையா ப்ரேயர்ஸ் வந்து கொடுங்க. ஸோ இதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்ம ஊரில் உள்ள அப்டேட் எல்லாத்தையுமே நம்ம இந்த ஃபுல் வீடியோவில் கவர் பண்ணலாம். ஸோ அதனால வெளியில் உள்ளவங்க நம்ம ராமேஸ்வரம், தங்கச்சிமடம், பாம்பன்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த அப்டேட் மூலியமாக பார்க்கலாம். ஏன்னா வந்து செம்ம காற்றடிச்சிருக்கு மக்களே இங்கே பாம்பன் பாலத்தில். கிட்டத்தட்ட எப்போதுமே நார்மலாகவே இங்கே வந்து காற்று அதிகமாக இருக்குது. ஆனால் இன்னைக்கு இந்த புயல் வந்து, அதாவது இந்த மழைக்கு சொல்லிக்கனால அதோட எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயங்கரமாக இருக்குது. இங்கே பாருங்க, அதான் நம்ம புதுசாக கட்ட போகிற அந்த லிஃப்டோட ஸ்டே பார்த்து செல்லு தண்ணியில் போயிடும் போல, அந்த அளவுக்கு காற்று எனக்கு தாக்குது.
உண்மையிலேயே செம்ம காத்து மக்களே, இங்க பாருங்க, என்னைய தூக்கி தள்ளிடும் போல. வாங்க, ஐயப்ப சாமி. பயங்கர காத்தடிக்குது மக்களே, எல்லாருமே சேஃபா இருங்க. வாங்க, மறுபடியும்.